Welcome students, இன்று நாங்கள் என்ன விடயத்தை பற்றி பார்க்க போறோம்னா முதலாம் விஜயபாகு மன்னன் பற்றி பார்க்க போறோம். இந்த முதலாம் விஜயபாகு மன்னன் பொலனறுவை வந்து கிபி ஆயிரத்தி ஐம்பத்தி ஐந்து தொடக்கம் கிபி ஆயிரத்தி நூற்றி பத்து வரையான காலப்பகுதியில வந்து ஆட்சி புரிந்த மன்னனாக வந்து காணப்படுகின்றார். இவனை பற்றி அறிந்து கொள்வதற்கு சூள வம்சம், அம்பகமுவ கல்வெட்டு, பனாகடுவ செப்பேடு போன்றவற்றின் ஊடாக அறிந்து கொள்ள முடிகின்றது. இவன் வந்து என்ன மொகல்லாளனுக்கும் லோகிதா தம்பையருக்கு வந்து மகனாக பிறக்கிறான். எங்கேண்டா மூலசாய எனும் இடத்தில ஆயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கீர்த்தி எனும் இளமை பேருடன் வந்து என்ன பிறக்கிறான். இவன் வந்து பிறந்ததை தொடர்ந்து இவன் சிறு வயதுல வந்து என்ன வீரம் மிக்கவனாகவும் என்ன விவேகம் மிக்கவனாகவும் காணப்பட்டான். அவ்வகையில வந்து இவன் என்ன செய்யறான்னா உருகுணை கதிர்காமத்தை மையமாக கொண்டு உருகுணை முழுவதற்கு மன்னனாக விளங்கிய கேசதாது காசியப்பனை வந்து புத்த ராஜ அல்ல புதன்னான என்ற அவருடைய தளபதியை கொண்டு, அதாவது கேசதாது காசியப்பனுடைய தளபதியை வந்து தன்வயப்படுத்தி அந்த தளபதியினூடாக கேசதாது காசியப்பனை வந்து கொலை செய்து ஆயிரத்தி ஐம்பத்தைந்தாம் ஆண்டு என்ன உருகுணைக்கு வந்து மன்னனாகிறான் யார்? இந்த முதலாம் விஜயபாகு மன்னன். இவன் வந்து உருகுணைக்கு மன்னனானதை அறிந்து கொண்ட சோழர்கள் வந்து சோழர்கள் வந்து உருகுணை மீது படையெடுத்து வார்கள். அவ்வகையில வந்து அதாவது வந்து கதிர்காமத்தை மையமாக கொண்டு உருகுணை ராஜ்யத்தை வந்து ஆட்சி புரிந்து வாரான். சோழர்கள் வந்து படையெடுத்து வர இவன் வந்து சித்துல்பவ குகையில போய் பாதுகாப்பினை வந்து பெற்று வாரான். இவன் வந்து பாதுகாப்பினை வந்து பெற்று வர சோழர்கள் வந்து கதிர்காமத்தை வந்து முற்று முழுதாக அழித்து விட்டு அவர்கள் வந்து திரும்பி போறார்கள். இதனை அடுத்து முதலாம் விஜயபாகுமன்னன் கதிரங்கனிக்கு சென்று கதிரங்கனியை வந்து அரசியல், பொருளாதார மற்றும் சமய ரீதியில வந்து வளர்ச்சிப்படுத்துறான். இவன் வந்து வளர்ச்சிப்படுத்திய தொடர்ந்து சோழருக்கு எதிராக படையெடுக்க முற்படுகின்றான். அதற்கான சந்தர்ப்பத்தை வந்து யார் இந்த முதலாம் விஜயபாகு மன்னன் வந்து என்ன எதிர்பார்த்து காத்திருக்கின்றான். அவ்வகையில வந்து ஆயிரத்தி அறுபத்தைந்தாம் ஆண்டு சோழருக்கு எதிராக நடைபெற்ற மக்களால் நிகழ்த்தப்பட்ட வரிகொடா கலகத்தை வந்து சாதகமாக பயன்படுத்தி கொண்டு சோழருக்கு எதிராக படையெடுத்து போறான். இந்த படையெடுப்பு வந்து தோல்வி அடையுது. இதனைத் தொடர்ந்து என்ன சோழர்கள் வந்து நீ ஒன்று மக்களோட மக்களாக பொம்பளை மாதிரி என்ன நே என்ன அடிக்காம நேர வந்து நேருக்கு நேராக போரிடுகிற சோழர்கள் வந்து இவனை வந்து நேரடியாக போருக்கு அழைக்கணும். அவ்வகையில வந்து இவன் வந்து என்ன முகன்னரு படத்தலன மண்டலகல வாவிகாம என்னது முகன்னரு சாரி சுன்னகா பலுட்டகிரி மகுள் மகாவிகாரே சுன்னகா பலுட்டகிரி மகுள் மகாவிகாரே போன்ற இடங்களில வந்து பாதுகாப்பினை பெற்றுக்கொண்டு இவன் வந்து இங்க சோழருக்கு எதிராக வந்து படையெடுத்து போறான். இவன் வந்து சோழருக்கு எதிராக படையெடுத்து போக சோழர்கள் வந்து என்ன இவனை வந்து முறியடிக்கிறான். என்ன காரணம் என்றா சோழருக்கு எதிராக சோழருக்கான ஆதரவாக மன்னார் துறைமுகத்தின் ஊடாக என்ன மேலதிக படை வந்து என்ன சோழருக்கு வந்து கிடைக்குது. இதனால வந்து முதலாம் விஜயபாகு வந்து தோல்வி அடைகிறார். இவன் வந்து முதலாம் விஜயபாகு தோல்வி அடைந்து வாகிரிகல குன்றுல வந்து என்ன பாதுகாப்பினை வந்து பெற்றுக்கொள்றான். இங்க வாகிரிகல குன்றுல வந்து பாதுகாப்பினை வந்து பெற்றுக்கொள்றான். இப்படி வாகிரிகல குன்றுல வந்து பாதுகாப்பினை பெற்றுக்கொண்டதை தொடர்ந்து சோழர்கள் வந்து இவன் வாகிரிகல குன்றுல தான் இருக்கிறான் என்பதை அறிந்து கொண்ட சோழர் வந்து இவனை வந்து முற்றுகையிடம் சுற்றி இவனை முற்றுகையிட்டுக் கொள்ள வாகிரிகல குன்றுல இருந்து பாதுகாப்பினை பெற்றுள்ள முதலாம் விஜயப்பானை வந்து சோழர்கள் வந்து பிடிக்க முடியாமல் போகுது. அது ஆகியால வந்து சோழர்கள் வந்து என்ன திரும்பி செல்ல இவன் வாகிரிகல குண்டிலிருந்து விடுபட்டு மகா நாககுலவை மையமாக கொண்டு அரசியல் பொருளாதாரிலிருந்து மகா நாகுலை வந்து வளர்ச்சிப்படுத்துறான். மகா நாகுலவை வந்து வளர்ச்சிப்படுத்தியை தொடர்ந்து என்ன இவன் வந்து என்ன இரண்டு முறை வந்து தோல்வி அடைகிறான். இந்த இரண்டு முறை தோல்வி அடைந்த பின்னர் மூன்றாவது முறையாக சோழருக்கு எதிராக படையெடுக்க வேண்டும் என்ற நோக்கிட ரவி தேவசால என்ற என்ன படையினரின் உதவியுடன், அதாவது வந்து அவருடைய படைத்தளபதிகளின் உதவியுடன், ரவி தேவசால என்ற படைத்தளபதிகளின் உதவியுடன் சோழருக்கு எதிராக படையெடுக்க முற்படுகின்றான். அவ்வகையில வந்து இந்த படையெடுப்பு வந்து மூன்றாக பிரிக்கப்பட்டு ஒரு படை வந்து மேற்கு நோக்கியும் இன்னொரு படை வந்து கிழக்கு நோக்கியும் செல்லுது. அவ்வகையில வந்து மேற்கு நோக்கி சென்ற முதலாவது படை வந்து முகன்னரு படத்தலன மண்டலகல வாபிகாம, முகன்னரு படத்தலன மண்டலகல வாபிகாம போன்ற இடங்களை வந்து கடந்து மன்னார் துறைமுகத்தை வந்து அடைந்து சோழருக்கு வருகின்ற மேலதிக படை வந்து படையை வந்து தடு தடுத்து நிறுத்திய இந்த முதலாம் விஜயபாகுமனுடைய படை இந்த படை வந்து சோழருக்கு கிடைக்கின்ற மேலதிக படையை வந்து தடுத்து நிறுத்துது. அதனை அடுத்து கிழக்கு நோக்கி சென்ற படை வந்து மகா நாககுலவில இருந்து மகாகம வழியாக மகியங்கனை அடைந்து மகாவலி கங்கையின் வலதுபுறமாக இங்க பொலனறுவை வந்து அடையுது. இப்படி பொலனறுவை அடைந்ததை தொடர்ந்து இந்த அவருடைய என்ன முதலாம் விஜயப்பா வந்து இரண்டு படைகளை வந்து சரியான திட்டமிட்டபடி போய் சேர்ந்தது. அடுத்த நாங்களாம் போறோம் என்ற ரீதியில வந்து முதலாம் விஜயபாகு மன்னன் படையெடுத்து போறான். இவன் வந்து இங்க என்ன மகாவலி கங்கை, அதாவது கிருந்தியோயா வழியாக மகாவலி கங்கையின் ஊடாக படையெடுத்து போறான். இப்படி படையெடுத்து போக மூன்று படைகளும் ஒன்றிணைந்து திட்ட திட்டமிட்டபடி சோழர்களை வந்து என்னது தோக்கடித்து சோழர்களை வந்து நாட்டு நாட்டை விட்டு வெளியேற்றின. எத்தனையாம் ஆண்டு? ஆயிரத்தி எழுபதாம் ஆண்டு சோழர்களை வந்து வெளியேற்றினார். இப்படி சோழர்களை வந்து வெளியேற்றியதை தொடர்ந்து இவன் வந்து என்ன ஆட்சி பீடம் ஏறுறான். யார்? முதலாம் விஜயபாகு வந்து ஆட்சி பீடம் ஏறுறான். இவன் வந்து ஆட்சி பீடம் ஏறியதை தொடர்ந்து என்ன நடக்குதுண்டா, ஆதிமலையன் என்பவன் வந்து கிளர்ச்சியில வந்து ஈடுபட்டு வாரான். ஆதிமலையன் என்ற கிளர்ச்சியை வந்து முதலாம் விஜயப்பா வந்து அடக்குறான். அதனை அடுத்து ஆயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு ராசரட்டை, மாயரட்டை, உருகுணரட்டை போன்ற பிரதேசங்கள்ல வந்து என்னது ராசரட்டை, உருகுணரட்டை, மலையகரட்டை, சாரி ராசரட்டை, உருகுணரட்டை, மலையகரட்டை போன்ற இடங்கள்ல வந்து உயர்மட்ட தளபதிகள் மூவர்கள் வந்து என்ன முதலாம் விஜயபாவுக்கு எதிராக கிளர்ச்சியில வந்து ஈடுபடணும். இந்த கிளர்ச்சியை வந்து அடக்கியதை தொடர்ந்து இவன் வந்து வேலைக்கார கழகம் வந்து இடம்பெறுது. இவனுடைய அடுத்த சவால் என்ன? வேலைக்கார கழகம். இந்த வேலைக்கார கழகம் வந்து எத்தனையாம் ஆண்டு இடம்பெறுதுன்னா ஆயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த வேலைக்கார கழகம் வந்து இடம்பெறுது. ஏன் இந்த வேலைக்கார கழகம் வந்து இடம்பெறுதுண்டா, சோழர்களை வந்து வெளியேற்றியதன் பின்னர் முதலாம் விஜயபாகு மன்னன் சோழர்களோட நட்புறவு வைத்திருக்க வேண்டும் என்ற கட்டாயத்துக்கு அவன் வந்து சோழருக்கு வந்து என்ன வர்த்தக குழு ஒன்றை வந்து அனுப்பி வைக்கிறான் சோழ நாட்டுக்கு. இவர்கள் வந்து சோழ நாட்டை செல்ல இவர்களை வந்து இவர்களுடைய அங்கங்களை வந்து சேதப்படுத்தி அந்த சோழர்கள் படை வந்து இவர்களை திருப்பி அனுப்புது. அது வர்த்தக குழு வந்து திருப்பி அனுப்பு. இதனால வந்து இந்த விடயத்தை அறிந்து கொண்ட முதலாம் விஜயபாகு கோபம் அடைந்து என்ன இங்கு காணப்பட்ட வேலைக்கார படைகளை வந்து வரவழைத்து அவர்களை வந்து வஞ்சிய வார்த்தைகளால வந்து கூறியவர்களை வந்து ஏசி பெண்கள் அணிகின்ற ஆடைகளை வந்து அணிந்து செல்லுமாறு அந்த வேலைக்கார படையினரை வந்து என்னது அவமானிக்கிறார். இதனைத் தொடர்ந்து இந்த வேலைக்கார படையினர் வந்து என்னது முதலாம் விஜயபாவுக்கு எதிராக கிளர்ந்தெழுந்து என்ன கிளர்ந்தெழுந்து முதலாம் விஜயபாகு மன்னனை வந்து என்னது தோக்கடிக்க முற்படினம். அவ்வகையில வந்து சகோதரியான மித்தாவை வந்து என்ன சிறப்பிடிக்கணும், அவனுடைய அரண்மனையை வந்து தீயிட்டு எரிக்கணும். இதனைத் தொடர்ந்து இவன் வந்து பாதுகாப்பினை பெற்றுக் கொள்வதற்கு வாகரிகல குன்றில இருந்து பாதுகாப்பினை பெற்றுக் கொள்றான். இவன் வந்து என்ன இந்த வேலைக்கார கழகத்தை வந்து ஆயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு அடக்கியதன் பின்னர் இவன் வந்து ஆயிரத்தி ஐம்பத்தி ஐந்து தொடக்கம் ஆயிரத்தி நூற்றி பத்து வரையான காலப்பகுதியில அரசியல் பொருளாதார ரீதியில வந்து என்ன பொலனறுவையை கைப்பற்றி பொலனறுவை வந்து வளர்ச்சிப்படுத்தி.